உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்குறோம்னா அதுல வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பேச போறோம். இப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வாரம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், இந்த வருடம் எப்படி இருக்கும், இப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம அஸ்ட்ராலஜி பார்க்குறோம், டிவியில பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம். அப்ப நம்ம ராசிக்கு நல்லது சொல்ல மாட்டாங்களா? அப்ப நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுடைய படிப்பு எப்படி இருக்கும், நம்மளுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, நமக்கு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம வெளிநாடு போவோமா போக மாட்டோமா, அது போக நம்ம இத்தனை வருடங்களாக ஒரு நல்ல வீடு கட்ட முடியல, இப்ப கட்டுவோமா கட்ட மாட்டோமா, இது போக நம்மளுடைய கஷ்டங்கள் தீருமா தீராதா, நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோமா வரமாட்டோமா, இந்த எதிர்பார்ப்போடு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜாதகத்தையும் நம்முடைய ராசியையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கிறோம். அப்ப கன்னி ராசி, கன்னி ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்ப ரிஷபத்துல குரு பகவான், மிதுனத்துல செவ்வாய் பகவான், க சிம்மத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கன்னியில சுக்கிர பகவான், நீச்சம் கேது பகவான். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கிரக அடைவுகளால் கன்னி ராசிக்கு பலன் எப்படி இருக்கும் இதை பத்தி பார்க்க போறோம். நேயர்களே, இது ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்களுக்கோசரம் எல்லா கிரகங்களையும் கணித்து அழகான பதிவை நம்ம வெளியிடுறோம். கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்ப இந்த கன்னி ராசி, இந்த கன்னி ராசியுடைய தொழில்காரகன் யாருன்னா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஆட்சி பெற்ற சூரிய பகவானோடு இணைந்து அவங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இது யோகமா இல்லையா அப்படின்னா இது வந்து யோகம். கன்னி ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு தொழில் கிரகம் புதன் பகவான், அவங்களுடைய ராசி அதிபதியும் புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆப்பட்டது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற அந்த சூரியனோடு இணைஞ்சு புதாதித்ய யோகத்தோடு இருப்பது மிக சிறந்த யோகம்.
அப்ப இதனால அவங்களுடைய ராசி அதிபதி நல்லா இருக்கிறதுனால இவங்கள் செய்யக்கூடிய செயலும் இப்ப எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும், இருக்க வேண்டும். அப்ப இவங்களுக்கு தொழில் மூலியமாகவோ இல்ல குடும்பம் மூலியமாகவோ திருமண காரியங்கள் மூலியமாகவோ எந்த முயற்சிகள் பண்ணினாலும் அது திருப்தியா நடக்கணும். ஆனா அதே சமயத்துல இவங்களுக்கு வந்து பார்க்க போனா சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் அப்படிங்கிறது திருமணத்துக்கு காரகன், ஒரு பெண் கிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது ரெண்டாம் இடத்துக்குரிய அனுகிரகமும் ஒன்பதாம் இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தையும் பெறுகிறார். அந்த சுக்கிர பகவான் இவங்களுடைய ராசியிலேயே நீச்சமடைகிறார். அப்ப உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய பாக்கியாதிபதி, உங்களுக்கு கலஸ்தர காரகன் ஒரு பெண் கிரகம் அந்த சுக்கிர பகவானாப்பட்டது நீச்சம் அடைகிறதுனால இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும். நீங்க பேசக்கூடிய பேச்சு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, அதுல கண்டிப்பாக சில தடைகளும் குழப்பங்களும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு மாப்பிள்ளையே இருக்கிறாங்க, அந்த பொண்ணை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் பிடிக்குதுன்னு சொல்லலாம், அப்படி அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லலாம். அப்ப அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தொழில்ல நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ரொம்பவுமே நல்ல நிலைமைக்கு அந்த தொழில் வரணும், நல்லா இருக்கணும். ஆனா இந்த தனகாரகன் இந்த சுக்கிர பகவான், அதே சமயத்தில் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இன்னொரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்துலயே இருக்கிறாங்க. அப்ப அந்த கிரகம் நல்லா இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ஆகப்பட்டது சுக்கிர பகவான் தொழில்காரகன். அப்ப அந்த தொழில்ல நீங்க வந்து பார்க்க போனா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த தொழிலை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அந்த தொழிலை நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. இது எல்லாமே செய்யுங்க, வேண்டான்னு சொல்ல வரல. ஆனால் சிந்தித்து அதுல தடுமாறாமல், அதுல ஏமாறாமல், அதுல நஷ்டமாகாமல் சிந்தித்து செயல்படுங்கள் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஏன்னா சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதி, செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அங்கே துலாமுக்கு வர்றதுனால அந்த சுக்கிர பகவான் இங்க ஆட்சி. அப்ப ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்து அதிபதியே உங்களுக்கு ஆட்சியாக இருப்பதனால தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனாலையும், அப்ப அது போக உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி அந்த புதன் பகவானாப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கே வர்றதுனாலையும் உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி உச்சமடைஞ்சு உங்க ராசியிலே இருப்பதனாலையும் தனாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இரண்டாம் இடத்த அதிபதியும் ஆட்சியாக இருப்பதும், உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி உச்சமடைவதும், உங்களுக்கு குரு பகவானாப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும், அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவானாப்பட்டது கேது பகவானை பார்க்கிறாரு, சுக்கிர பகவானை பார்க்கிறாரு, உங்க புதன் பகவானை பார்க்கிறாரு, சூரிய பகவானை பார்க்கிறாரு. இத்தனை கிரகங்களை பார்ப்பதனால அந்த கன்னி ராசியில பிறந்தவங்க ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கும் ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப இந்த பீரியட்ல நீங்க ஃபாரின் போகலாம். நீங்க எதிர்பார்த்தது கண்டிப்பாக நடக்கும். ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, கண்டிப்பாக நடக்கும். ஒரு வேலையை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறீங்களா, இந்த வேலை நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு, அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம், ஒரு மனசு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு நினைத்த காரியங்கள், நினைத்த விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் நல்லதாக நடக்கும்போது உங்களுடைய மனசு சந்தோஷப்படுமோ படாதா? அதுதான் இந்த பீரியடில் நடக்க போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை இந்த செப்டம்பர் மாசத்துல ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எது வேணா செய்யுங்க. இந்த சமயத்துல பொண்ணு பார்க்கறது, குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நீங்க பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளையும் பார்க்கலாம், அதில் நல்ல முடிவுகள் எடுக்கலாம். அந்த முடிவுகள் எடுக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறதுனால. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த சமயத்துல ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவங்க படிப்பு நல்லா இருக்கும். அவங்க என்னவாக வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்க்க போனா அவங்களுடைய திறமையினால வெளிநாடு போகலாம், வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமையும். அவங்க எதிர்பார்த்த எதிர்பார்த்த அவங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துட்டீங்கன்னா சுக்கிர பகவானை வணங்குவாங்க. அந்த சுக்கிர பகவானாப்பட்ட நீச்ச கதியில இருந்து அதுக்கப்புறமாப்பட்டது பத்தொன்பதாம் தேதி துலாம்ல போய் ஆட்சி பெறுகிறார். அப்ப அந்த சுக்கிர பகவானை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது. இந்த மாதத்துல சுக்கிர பகவானை கெட்டியா பிடிச்சுக்கோங்க, வணங்கி வாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலேயே கேது இருக்குது, அதனால விநாயக பகவானையும் கண்டிப்பாக வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு சில தடைகள் வரும். அந்த தடைகளை இந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால அந்த தடைகள் உடையும்.
அப்போ உங்களுடைய வாழ்க்கை ஒரு நேர்கோட்டில் போகுது. உங்களுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. நீங்கள் நினைச்சதை சாதிச்சு சம்பாரிச்சு உங்களுடைய தகுதி மாறி உங்களுடைய நிலைமை மாறி நீங்கள் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.